இருக்கும். எப்படியாவது கார்த்திக் சாரோட நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு பெரிய ஏக்கம் இருந்தது.
ம்.
ஒரு நடிகராக வந்து ஒரு ஆகச்சிறந்த நடிகர்.
ம்.
அவரோட அந்த அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும்.
ஆ.
இத்தனை வருஷமா என்ன வச்சு காப்பாத்துனீங்களே, அதுக்கு நான் என்னைக்குமே நன்றியோடு இருப்பேன். என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
இந்த கதாபாத்திரத்தை அஜித்தை வச்சு பண்ணலான்னு சொல்லி ப்ரொடியூசர் சைடில் எனக்கு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க.
ஓ! நிலவை முகம் காட்டு அஜித் நடிக்க வேண்டியது.
இந்த இடத்துல மதிப்புக்குரிய டெல்லி கணேஷ் அவர்களோட அந்த கலை மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஆர்வம் இருக்குல்ல, என்னைக்கு நினைச்சாலும் எனக்கு கண்ணு கலங்கும் அந்த மாதிரி.
எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்.
நாங்கள் கேள்விப்பட்ட நவரச நாயகன்லாம் வேற.
ஆமாம்
இன்றைக்கு கேள்விப்படுறது அதை ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாக்கு மூலமாகவே கொடுப்பது என்பது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமாம்.
வணக்கம். raavanaa 2.0 உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முதன்முறையாக சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு நேர்காணல். இந்த நேர்காணலுக்கு வருகை தந்திருக்கிறார் திரைப்பட இயக்குனர் திரு மு. களஞ்சியம் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா, நம்ம சேனலுடைய முதல் நேர்காணல் உங்களிடமிருந்து தொடங்க வேண்டும் என்ற ஒரு நீண்ட ஆசை.
ம், சொல்லுங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
சினிமா சம்பந்தமாக நம்ம நிறைய விவாதங்கள் நம்ம தனியாக அலுவலகங்களில் செய்திருக்கிறோம். ஆனாலும் ஒரு ரெக்கார்ட் செய்யப்பட்ட பேட்டியாக இது இருக்கணும்னு விரும்புகிறேன். பூமணி, பூந்தோட்டம், கிழக்கும் மேற்கும் போன்ற பல வெற்றி படங்களை நீங்கள் இயக்கி விருதுகள் எல்லாமே பெற்றிருந்தாலுமே கூட அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் சினிமாவிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரியே தான் எல்லாரும் பார்க்கிறாங்க. ஆனால் நீங்கள் மீண்டும் சினிமாக்குள்ளதான் இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்றது ஒரு சிலருக்கு, எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். இப்போ இந்த நேரத்துல நடிகர் கார்த்திக் அவர்களை பற்றிய பல சர்ச்சையான விவகாரங்கள் எல்லாமே பேசப்பட்டு வருகிறது. அவர் கால் ஷீட் கொடுத்துட்டு வராமல் இருக்கிறாரு. இன்றைக்கு சிம்பு சிலம்பரசன் மீது என்ன விமர்சனம் தற்காலத்துல எழுந்ததோ அது அன்றைக்கே கார்த்தி மீது எழுந்திருக்கிறது அப்படின்றதெல்லாம் எங்களை போன்றவர்களுக்கு கொஞ்சம் புதிய தகவலாக இருக்கிறது. நீங்கள் அவரை வைத்து நிலவே முகம் காட்டு என்கிற ஒரு முழு படத்தையே தயாரித்த முழு படத்தையே இயக்கி இருக்கிறீர்கள். அதனால உங்களிடம் இதை கேட்டால் கொஞ்சம் சிறப்பா இருக்கும் என்று நினைக்கிறேன். கார்த்தி அவர்களை வைத்து உங்களுக்கு இந்த நிலவே முகம் காட்டு திரைப்படம் முடிப்பதற்கு எந்த சிரமமும் இல்லையா? எப்படி இருந்தது உங்களுக்கு?
இது வந்து முதல் விஷயம் நான் வந்து சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
எனக்கு வந்து நான் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து கார்த்திக் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவருடைய நடிப்பு, வருஷம் 16 இந்த படங்கள் எல்லாம் அவர் நடித்த விதங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக நடிக்கக்கூடிய ஒருத்தர்.
ம். ம்.
அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மௌன ராகத்தில் அந்த ஒரு சின்ன கேரக்டர், அது ஏற்படுத்திய இம்பேக்டு இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும்.
ம்.
எப்படியாவது கார்த்திக் சாரோட நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு பெரிய ஏக்கம் இருந்தது.
ம்.
ஒரு நடிகராக வந்து ஒரு ஆகச்சிறந்த நடிகர்.
ம்.
அவரோட அந்த அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும்.
ஆ. ஓகே.
அதாவது சாதாரணமாக பார்க்குறதுக்கு அவர் இருப்பார். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரிஹர்சல் பார்க்கும்போது அவர் வந்து பெருசாக வந்து நமக்கு செஞ்சு காட்ட மாட்டார்.
ம். ஓ!
ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோம்னா வந்து ரிஹர்சல் பண்ணுவார். அது ஆப்போசிட்டில் இப்போ உதாரணத்துக்கு என் படத்தை எடுத்துக்கிட்டால் தேவயானி ஆப்போசிட்டில்.
ம்.
அப்போ தேவயானி வந்து அந்த சீனை பண்ணும்போது தேவயானி சீரியஸாக பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் கார்த்திக் சார் வந்து சீரியஸாக பண்ண மாட்டார். ஆனால் டேக்கில் பயங்கர அந்த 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 கேரக்டரை அப்படியே உள்வாங்கி டைரக்டர் நினச்சதை விட ஒரு மடங்கு அதிகமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார்.
அவுட்புட் குடுக்குது.
அவுட் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இப்போ அந்த ரிஹர்சல் பார்க்கும்போது இவர் இப்படி பண்ணாரேன்னு தேவயானியை அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. நோ நோ நோ, எனக்கு ஒன் மோர் வேணும்னுவாங்க அவங்க.
ஓஹோ!
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
ம்.
அந்த வகையில் வந்து என்னுடைய திரைப்படத்திலையும் அவர் ரொம்ப மிக சிறப்பாக வந்து நடித்தார்.
ம்.
ஆனால் படப்பிடிப்புக்கு வராமல் இருக்கிறது,
ம்.
தாமதமாக வர்றது, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் எப்படி அவர் வந்து செய்வாரோ அதை விட இன்னும் ஒரு மடங்கு கூடவே எனக்கு செய்ததாகவே நான் வந்து நினைக்கிறேன்.
ஓ! உங்களுக்கு இது நடந்திருக்கு.
ஆமாம், இங்கே சென்னை சிட்டியில் வந்து படப்பிடிப்பு.
ஆஹா.
நாங்கள் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி தான் லொக்கேஷன்லாம் தேர்வு செஞ்சு அவருக்கு தகுந்த மாதிரி தான் ஷூட்டிங்லாம் வந்து பிளான் பண்ணுவோம்.
ம்.
காலையில் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிடுவோம்.
ம்.
காலையில் 7 மணி கால் சீட்டு.
சரி.
சார் வந்து வரமாட்டார்.
ஆஹ.
அப்போ வந்து நாங்கள் சரின்ட்டு சாப்பிட்டுட்டு இவர் இல்லாமல் இருக்கிற ஷார்ட்ஸு அது இதுன்ட்டு இப்படி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருப்போம் மற்ற ஆர்டிஸ்ட்டை வச்சு.
ம்.
படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக்கு, ராம்கி, தேவயானி, ஸ்ரீவித்யா, மணிவண்ணன், வடிவேலு, இப்படி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டு ஆமாம் காம்பினேஷன் வந்து நிறையா இருக்குது.
ம். ம். காம்பினேஷன்ஸ். ம்.
அப்போ இவர் இல்லாத போர்ஷனை நாங்கள் எடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
இப்போது மதிய பிரேக் வந்துடும், காலையில் உணவு, எல்லாருமே வந்து உணவு சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பிட்டுட்டு இப்போ மேனேஜர் வந்து என்ன செய்வாங்கன்னா, கார்த்திக் சாரை தொடர்பு கொண்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு 9, 10 மணியை போல் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் கிளம்பிட்டாங்க அப்படின்வாங்க, புறப்பட்டாரு அப்படின்வாங்க.
ம். ஓஹோ! ஓகே.
சரி, 10 மணிக்கு புறப்பட்டாருன்னா எப்படியும் ஒரு 11 மணிக்குள்ளே வந்துடுவாருன்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் பரபரப்பாக ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு எல்லாம் இருப்போம்.
ஏற்பாடுகள் நடந்திருக்கும்.
இப்போ வந்து 11 மணி ஆகும், வரமாட்டார்.
ம்.
ஒரு 12, 12:30 மணிக்கு அவரோட கார் என்ட்ரி ஆகும்.
ம்ஹ்ம்.
என்ட்ரி ஆனவுடனே எல்லாம் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறவங்க எல்லாரும் சுறுசுறுப்பாகி ஹீரோ வந்துட்டார், கார்த்திக் சார் வந்துட்டாருன்னு சொல்லி லைட்டு கீட்டெல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிலாம் வச்சுருப்போம்.
சரி.
அவர் வந்த உடனே எடுக்கணுன்ட்டு அப்படி வந்து எல்லாம் ரெடியாக இருப்போம்.
ம்.
அவருடைய கார் வந்து நிற்கும்.
ம்.
கார்லேருந்து அவரோட மேக்கப் மேன் இறங்குவார்.
ம்.
இறங்கி தலையை கீழே தொங்க போட்டுட்டு மெதுவாக, வயசானவர் அவர், மெதுவாக நடந்து எங்களை நோக்கி வருவார்.
ஓகே.
வந்து சொல்லுவார், இது மாதிரி தம்பிக்கு கொஞ்சம் வயிற்று வலி,
ஓ!
அதனால் இன்னைக்கு வேணாம், நாளைக்கு வச்சுக்கோங்க அப்படின்வார்.
ஒரு நாள் அப்படி சொல்லுவார்.
எல்லா நாளும் இப்படி தான் சொல்லுவார்.
ஓ!
இது போல் நாங்கள் வந்து இப்போ இது போல் நிறைய நாள் இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. இப்போ அவர் இல்லாமல் எடுக்க முடியாது.
சரி, சரி.
அவர் இல்லாமல் எடுக்கிற விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து எடுத்துட்டோம்.
சரி.
என்ன சொல்கிறதுன்னு.
இல்ல அந்த நாள்ல ஒரு நாளைக்கு ரூ. 1,00,000 ரூ. 2,00,000 செலவு இருந்திருக்கும்.
ஆமாம், இல்லை இப்போ அதுதான் சொல்ல வரேன்.
அது எப்படி ஈடுகட்டுறது?
இப்போ வந்து ஒரு நாள் இப்படி ஒரு தொடர்ச்சியாக 3-4 நாள் வந்து இப்படி நடந்துருச்சு.
ம்.
இப்போ ஒரு நாள் ப்ரொடியூசர் அவர் வந்து ஹைகோர்ட்டில் வந்து லாயர், அவர் வந்து ஐயா மதிப்புக்குரிய, அது வந்து மகாலட்சுமி இன்டர்நேஷ்னலோட கம்பெனி அது, மதிப்புக்குரிய ஐயா ராஜாராம் அவர்கள், ஒரு வயசானவர்.
ம். ஓகே. ம். ம்.
அவர் இந்த மாதிரி சொன்ன உடனே இப்போ உணவெல்லாம் வந்து இறங்கிருச்சு. மதிய உணவு 12:30 மணி கிட்ட வந்து உணவெல்லாம் வந்து இறங்கிருச்சு.
ம்.
இப்போது அவர் ஐயா வந்து இந்த விஷயத்த சொன்ன உடனே தொடர்ந்து இந்த ஆள் வந்து இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு உடனே அவர் ரொம்ப மனசு உடைஞ்சு அந்த நேரத்தில் என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லா யூனிட்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாருமே இல்லைங்க சாப்பாடே வேணாம், ரொம்ப சங்கடமாக இருக்குது, டெய்லி வந்து நாங்கள் இந்த மாதிரி காத்திருந்து சாப்பிட்டுட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஐயா ரொம்ப உடஞ்சி போயிட்டார்.
ம். ம். ஓ!
உடஞ்சி போயிட்டு அவர் சொன்னார், இல்லை பிக்னிக் வந்தது மாதிரி நினச்சிக்கங்க எல்லாரும்.
ஓ!
ஏங்க பணம் போட்ட ஒரு ஆளுங்க, தொண்டையெல்லாம் அப்படியே தழுதெடுத்துருச்சு அவருக்கு.
ரைட்.
பிக்னிக் வந்தது மாதிரி நினச்சிங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிடுங்கப்பா, எல்லாரும் சாப்பிடுங்க, நானும் உங்களோட சாப்பிட்றேன், சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போவோம், சும்மா இது சாப்பிடாம வீட்டுக்கு போவோம் யாரும், சாப்பிடுங்க அப்படி மாதிரி சொன்னார். எனக்கு ரொம்ப கடும் கோபம் வந்து வருது.
ம்ஹ்ம்.
அந்த நேரத்தில் நான் ரொம்ப கோபக்காரன் வேறு, பட்டு பட்டுன்னு அடிச்சிருவேன், அந்த மாதிரி ஆள். எனக்கு வந்து தாங்கிக்க முடியல. ரெண்டாவது குற்ற உணர்ச்சியாக வேற இருக்குது.
ம்ஹ்ம்.
ஏன்னா ஐயா ராஜாராம் அவர்களுடைய மூத்த மகனும் அஜித்தும் நண்பர்கள்.
ம்ஹ்ம். ஓகே.
அதனால அவங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா, என்னை வந்து இந்த கேரக்டரை, இந்த கதாபாத்திரத்தை அஜித்தை வச்சு பண்ணலான்னு சொல்லி ப்ரொடியூசர் சைடில் எனக்கு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க.
ம். ஓ! நிலவை முகம் காட்டு அஜித் நடிக்க வேண்டியது.
ப்ரொடியூசர் சைடில் ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஆனால் நான் இந்த கேரக்டர் வந்து ஒரு மாதிரி இன்னோசென்ட்டாக ஒரு மாதிரி இருக்குது. ஒரு அதாவது ஆமாம், சிட்டி லைட்ஸோட பாதிப்பு தான் அது.
புவரா இருக்கணும். ம். ம். ம்.
அப்போ சார்லி சாப்ளினோட ஒரு பாதிப்பு.
ம்.
அப்போது இதே படம் தெலுங்குலையும் வந்திருக்கு.
ம்.
ஸோ அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இது அஜித் சார் நல்லா பண்ணுவார், ஆனால் அதை விட இது பொருத்தமாக வந்து இவருக்கு தான் இருக்கும், கார்த்திக் சாருக்கு இருக்கும்.
ம்.
கார்த்திக் சாருக்கு அப்போ நல்ல ஒரு மார்க்கெட் ரைஸ் ஆச்சு. அப்போ உன்னை கொடு என்னை தருவேன், பூவேலி, இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து ஹிட் ஆகி நல்ல ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற நேரம் அது.
ம். ம். ம்.
அப்போ நான் இல்லை கார்த்திக் சார் வச்சு பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் தான் ஃபோர்ஸ் பண்ணி கார்த்திகை உள்ளே கொண்டு வரேன்.
ஓஹோ!
இல்லைன்னா நிலவே முகங்காட்டு அஜித் தான் ஹீரோ.
ரைட்.
இதில் முக்கியமாக வந்து தேவயானியும் அஜித்து கூட நடித்தா நல்லா இருக்கும்னு அவங்க விரும்புகிறாங்க, என்னை கூப்பிட்டு பேசுகிறாங்க.
ம். காதல் கோட்டை கூட அதுக்கப்புறம் தான்.
அப்போ நான் வந்து இல்லைம்மா இது இது வந்து கார்த்திக் சார் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அஸ் ஏ டேரக்டராக நான் வந்து விரும்பி அவரை உள்ளே கொண்டுட்டு வந்திருக்கேன்.
ம். சரி.
அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு சம்பளம் வந்து என்னன்னு பேசி முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒரே பேமெண்ட்டாக கொடுக்குறோம் அவருக்கு.
எவ்வளோ சம்பளங்க?
அது நம்ம வெளியில் எப்படி சொல்கிறது, ஒரே பேமெண்ட்டாக கொண்டு போய் அவருக்கு கொடுத்தாச்சு.
சரி, சரி, சரி. ஆஹ.
ஏன்னா எனக்கு வந்து இத்தனை நாள் டேட்டு வேணும், இந்த டேட்டை நீங்கள் முன்ன பின்ன இழுத்துறாம ஒரே இது ஷெட்யூலில் நான் கேட்குற ஷெட்யூலில் ஒரு 2-3 ஷெட்யூலில் கொடுத்துட்டிங்கன்னா தான் சார் நான் டக்குன்னு செஞ்சுட்டு நான் அடுத்த படத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி நான் வந்து அவரை ஒரே பேமெண்ட்டாக பணமும் கொடுத்துட்டோம்.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து வாக்கு கொடுத்தது மாதிரி அவர் வரல, அவர் வரவே இல்லை. இப்படியே தொடர்ந்து இப்படி போயிட்டுருக்கு. எப்பாவது வந்தாலும் வந்து மத்தியானத்துக்கு மேலே வருவார், மத்தியானம் டைமில் வருவார். என்றைக்குமே டைரக்டர் சொல்கிற அந்த 7 மணிக்கு வந்துடணும். அதுக்கு இதுக்கு நடுவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக அவரோட சீன்கள் எல்லாத்தையுமே டைப் பண்ணி ஒரு புக்காகவே அவருக்கு கொடுத்துருக்குறேன்.
ம். ஓஹோ!
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாள் போகும்போதும் நாளைக்கு என்னென்ன சீன் எடுக்க போகிறோங்கிறத அவருக்கு அந்த காரில் வந்து அவங்க மேக்கப் மேன் இவங்கள்ட்ட கொடுத்துருவேன், சார்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னு.
ஓ!
அவர் ஒரு வேளை நைட்டு அவர் படித்தாருன்னா கூட பார்த்துக்கட்டும், டயலாக்லாம் பார்த்துக்கட்டும். இப்படி வந்து நான் வந்து ப்ரிப்பேர் ஆகியிருக்கிற ஒரு ஆளை அந்த படத்தை வந்து ஒழுங்காக அதை படப்பிடிப்பே செய்ய விடாமல் பண்ணி இதில் வந்து முக்கியமாக வந்து தேவயானியோட டேட், அப்போ அவங்கெல்லாம் மார்க்கெட்டில் ஹாட்டாக பீக்கில் இருக்கிற ஒரு நேரம், அவங்க தேதி வந்து வீணாகுது.
ம். ம். பீக்ல இருக்காங்க. ம். ம்.
ஆமாம், வடிவேலு இவங்க எல்லாரோட தேதியுமே எனக்கு இருக்குது. எதை விட்டுட்டு யாரை போய் பண்ணுறது, எப்படி போய் பண்ணுறது, இவங்க தனி ட்ராக்கு, அவங்களுக்கு தனி ட்ராக்கு.
ம்.
அதனால் நான் தப்பிச்சேன்.
ம்.
இது காம்பினேஷன்லாம் இருந்திருந்ததுன்னா இன்னும் ரொம்ப சிக்கலாக போயிருந்திருக்கும்.
ஆமா. ம்.
அப்புறம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் திடீர்னு ஒரு நாள் வந்து சொன்னார், இந்த மாதிரி நான் எனக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதனால் நான் வந்து பெங்களூரில் இருக்கேன்.
ஓ! உடல் ரீதியான பிரச்சனையா?
இல்லை இல்லை, வேறு ஏதோ பர்சனல் பிரச்சனை, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி. ம்.
நான் பெங்களூரில் இருக்கேன், நம்ம பெங்களூருக்கு இந்த ஷெட் மொத்த யூனிட்டையும் கூட்டிகிட்டு பெங்களூருக்கு வந்துட்டீங்கன்னா நம்ம அங்கே வச்சு நம்ம படத்தை வேகமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓ! சரி. நம்ம இங்க ஆல்ரெடி லொகேஷன்லாம் பார்த்து இங்க வச்சிருப்போம் இல்லையா?
வச்சிருப்போம். அதெல்லாம் கூட எனக்கு பெருசாக படல. இவருக்கு தேதி கிடைச்சா போதும், அங்கே போய் கூட கரண்ட்டில் அப்படியே அன்னன்னைக்கு லொக்கேஷன் பார்த்து கூட நம்ம இந்த படத்தை ஷூட் பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நான் வந்துட்டேன்.
சரி, சரி. சரி.
ஏன்னா நான் தான் அந்த தவறை செஞ்சேன்.
ஓ! சரி.
இவரை ஹீரோவாக போட்டு எடுக்கணுங்கிற அந்த தவறை செய்தது நான் தான்.
ம்.
அதனால் நம்ம எப்படியாவது முடிச்சிடணும்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர்கிட்ட போய் வீட்டுக்கு போகிறேன். வீட்டில் போய் ப்ரொடியூசர்கிட்ட சொல்கிறேன், சார் இந்த மாதிரி கார்த்திக் சார் வந்து ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி அவர் பெங்களூரில் இருக்காராம்,
ம். ம்.
நீங்கள் அங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அங்கேயே வச்சு ஃபுல் ஃபிலிமையும் நம்ம ஷூட் பண்ணிடலாம்னு சொல்கிறார் சார், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு நான் வந்து அவருக்கு வந்து சொல்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து என்ன செஞ்சார் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப யோசிக்கிறார். ஏங்க மொத்த யூனிட்டையும் கூட்டிகிட்டு அங்கே போகிறோம், மொத்தமாக எல்லாரையுமே நம்ம கூட்டிகிட்டு எல்லாருக்கும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஆர்டிஸ்ட்லாம் கூட்டிகிட்டு இந்த மாதிரி போகணும், சிக்கலாக ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்ட்டு.
ஒரு ஆளுக்காக மொத்த யூனிட்டும் போணும். ம். ம்.
அவள் இல்லை, நான் கன்வின்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டேன். திரும்ப அன்னைக்கு இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கார்த்திக் சார் ஃபோன் பண்ணார்.
ம்.
ஃபோன் பண்ணி என்ன சொன்னார், நான் மைசூருக்கு வந்துட்டேன், மைசூரில் இருக்கேன் அப்படின்ட்டாரு.
ம். <chuckles>
நீங்கள் மைசூருக்கு வந்துருங்க அப்படின்னு. இப்போ நம்ம பெங்களூரில் இல்லை, இப்போ மைசூருக்கு போயிட்டார். இப்போ நான் அந்த யூனிட் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வந்து செய்யணும்.
ஓகே.
அப்போ நான் வந்து ஐயா கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்ம யூனிட்லாம் கொண்டுட்டு போக வேண்டாம், நம்ம வந்து அங்கே கர்நாடகாவிலேயே நம்ம ரவிச்சந்திரன் ஐயாவோட யூனிட்டை தொழிலாளர்களை நம்ம கூட்டிக்குவோம்.
ஆஹ. ம். தொழிலாளர்கள். ம். ம். ம்.
நம்ம இங்கேருந்து டெக்னீஷியன்ஸ் மட்டும், கேமராமேன், ஆர்ட் டைரக்டர், இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் மட்டும் இங்கேருந்து போய்க்குவோம்.
ம். எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அங்க எடுத்துக்கலாம்.
எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து அங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு நான் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டேன்.
ம். ம்.
இப்போ எல்லாருக்குமே அங்கே ராம்கி, தேவயானி, டெல்லி கணேஷ், இந்த மாதிரி இந்த காம்பினேஷனாக இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாருக்குமே அங்கே ரூம் எல்லாம் போட்டாச்சு.
ம்.
அவர் ஹீரோவுக்கு வந்து ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஒரு ஹோட்டல் வந்து போட்டாச்சு. ராம்கி இவங்களுக்கெல்லாம் வேறு இடத்துல போட்டாச்சு. எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டிருக்காங்க.
ம்.
பெங்களூரில் போயிட்டு பெங்களூர்லேருந்து நான் மைசூருக்கு காரில் போகணும் அப்படி வந்து டிக்கெட் போட்டிருக்காங்க.
மைசூருக்கு. ம்.
இப்போ நான் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருந்தேன்.
ம்.
ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. என்னென்னா கார்த்திக் சார்ட்ட இருந்து, சார் வணக்கம் சார், நான் அந்த ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன் சார், நான் வந்துடுவேன் சார் அப்படின்னு சொன்னேன். No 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 no, நானும் ஏர்போர்ட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு.
ம். எந்த ஏர்போர்ட்க்கு?
மெட்ராஸ் ஏர்போர்ட்டு.
அட கடவுளே!
இல்லை சார், நீங்கள் மைசூரில் இருக்கிறதா சொன்னீங்களா சார், நேற்று நைட் நான் சென்னைக்கு வந்துட்டேன்.
அ. <laughs>
நீங்கள் போயிடாதீங்க, இரு உள்ளே போகாதீங்க, வெளியிலே இருங்க, நானும் வந்துடுறேன்னாரு.
ஐயோ! இப்ப மத்தவங்களுக்கெல்லாம் போட்ட ஃப்ளைட் டிக்கெட்ஸ் அட கடவுளே!
எல்லாம் போயிட்டாங்க. கடைசியாக நான் தான் கடைசியாக போகிறேன் இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு. அப்புறம் நான் சரின்ட்டு அங்கே வெயிட் பண்ணேன், வந்துட்டார்.
ம், ம்.
வந்தோடனே அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் விமானத்தில் ஏறி போய் பெங்களூரில் இறங்கி திரும்ப அங்கே அவர் எனக்கு ஒரு கார் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த காரை கேன்சல் பண்ணிட்டு அவருக்கு ஒரு கார் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அந்த இதில் நம்ம போனோம். இப்போ கார்த்திக் சார் தான் ட்ரைவ் பண்ணார், நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்.
ஓஹோ!
நாங்கள் ரெண்டு பேரும் மைசூருக்கு போகிறோம். இப்போ அந்த அவரோட ஃப்ரெண்டு அவரும் பின்னாடி உட்காந்துருந்தார்.
ம். ஓ! சரி.
நாங்கள் பேசிக்கிட்டே வந்து மைசூருக்கு போயிட்டு அவர் சாரை வந்து ரூமில் விட்டுட்டு, I think நான் நினைக்கிறேன் வந்து கிங்ஸ் கோர்ட் இந்த மாதிரி ஏதோ சம்திங், நான் மறந்துட்டேன், ரொம்ப நீண்ட நாள் ஆச்சுல, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஹோட்டல் அங்கே வந்து கார்த்திக் சாரை ரூமில் விட்டுட்டு நான் வந்து எனக்கு வேறு இடத்துல ரூம் போட்டிருந்தாங்க.
ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம். ம்.
நான் அங்கே வந்துட்டு என்னோடய அசிஸ்டன்ஸ்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு டக்குன்னு கேமராமேன் வந்து கூட்டிக்கிட்டு, அவர் வந்து அப்துல் ரஹ்மான் கேமராமேன், அவர் வந்து அந்த இதயமெல்லாம் வந்து பண்ணவர்.
ம். ஓகே. ஆ. ம். Okay, okay.
ஆமாம், கார்த்திக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் அவர், கேமராமேன் அப்துல் ரஹ்மான். ஒரு இதெல்லாம் வாங்கினவர், விருதெல்லாம் வாங்கின ஒரு ஆள், இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டு.
ம். ஓகே.
அவரும் நானும் சேர்ந்து நாளைக்கு எங்கெல்லாம் பண்ணலான்ட்டு லொக்கேஷன் அந்த நேரத்தில் போய் அங்கெல்லாம் இங்கே எங்கெல்லாம் பண்ணிக்கலாம், அப்படி பண்ணிக்கலான்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் வந்துட்டோம்.
லொகேஷன் பார்க்க போறீங்க. ம், ம்.
இப்போ அடுத்த நாள் நாங்கள் பார்த்துருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன்ஸுக்கு அங்கே போயிட்டோம். அங்கே தேவயானி வந்துட்டாங்க, இப்போ மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்துட்டாங்க. நாங்கள் எல்லோரும் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு எல்லாம் இருக்கிறோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிகிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு எடுக்க போறோம்.
ஏன்னா இப்போ இங்கே அவர் தானே கூப்பிட்டாரு, எல்லாம் உட்காந்துருக்கிறோம்.
சரி.
ஆனால் வழக்கம் போல் கார்த்திக் சார் வரல, மைசூரில் வரல.
ம். மைசூர்லயும் வரல. அடேங்கப்பா!
இல்லை உண்மையாக வந்து இந்த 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 நேர்காணலை வந்து உண்மையாகவே கார்த்திக் சார் வந்து பார்த்தாருன்னா உண்மையாகவே அவர் வந்து இதுக்காக வந்து அவர் வந்து வருத்தப்படணும், இதுக்காக வந்து அவர் வந்து வெட்கப்படணும். காரணம் என்னென்னா, ஒரு ப்ரொடியூசர் உங்களை நம்பி வந்து பணம் போட்ட ஒரு ப்ரொடியூசர் உங்களுக்கு நீங்கள் கேட்ட அவ்வளோ பெரிய தொகையை வந்து ஒரே பேமெண்ட்டாக நான் வந்து கொடுக்க வைக்கிறேன், உங்களுக்கு தொழில் இதுதான், நீங்கள் சொன்னீங்கன்னு மொத்தமாக எல்லாரையும் கூட்டிகிட்டு கொண்டாந்து நாங்கள் மைசூரில் வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் ஷூட்டிங் வந்து காலையில் நாங்கள் எல்லோரும் 7 மணிக்கு கிளம்பி போய் எல்லோரும் உட்காந்துருக்குறோம். அன்னைக்கு ஒரு நாள் முழுதும் நீங்கள் வரல. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் வரல, ஆக்சுவலாக நாங்கள் தான் போயிருக்கிறோம். ப்ரொடியூசருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அப்ப முழுக்க முழுக்க உங்க மேல தான் அந்த பழி இருக்கும்.
ஆமாம், என்ன செய்கிறது?
ம்.
இப்போ நம்பர் சுவிட்ச் ஆஃப்.
ம். ஓ!
மேனேஜர் காலையிலேயே காரை கொண்டு போய் வச்சுட்டு நேராக ரூம் போனால் நைட்டு சார் 2 மணிக்கே வெளியில் போயிட்டாங்க, சாவியை வந்து ரிசப்ஷனில் கொடுத்துட்டு போயிருக்காங்க, ஆனால் திங்ஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது, ரூமில் தான் இருக்குது, சார் நைட்டு போனவங்க திரும்பி வரலங்கிறாங்க.
ரிசப்ஷன்ல குடுத்துரு. ம்.
இப்போ நாங்கள் என்ன எங்கே போய் அவரை மைசூரில் போய் தேடுறது?
ஈவன் அப்போ செல்போன்ஸ் அவ்வளோவா பரவலாக கூட இல்லை.
இல்லை இல்லை பரவாயில்ல, இல்லை இருந்துச்சு, அவர்கிட்ட இருந்துச்சு, எங்கள்கிட்ட இருந்துச்சு. செல்ஃபோன்லாம் ட்ரை பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன பண்ணுவீங்க?
ஹெக்டிக்.
பயங்கரமான மண் இதாக போச்சு. சரி, இன்றைக்கி வந்துட்டு ஈவினிங் வரைக்கும் சில ஷார்ட்ஸு அது இது தேவயானியை வச்சு சில ஷார்ட்ஸு அது இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து அடுத்த நாள் வந்து வந்துடலாம் அப்படின்ட்டு ரூமில் ஒரு ஆள் மேனேஜர் வந்து ரூம்லேயே இருக்காங்க.
ம்.
அவரோட ரூமில் அவர் வரவே இல்லை ரூமுக்கு.
ஓ! அடுத்த நாளும் வரல.
அடுத்த நாளும் வரல ஷூட்டிங்கு. தொடர்ந்து 3-4 நாள் ஷூட்டிங்கே வரல. 4 நாள் நாங்கள் மைசூரில் இருக்கோம்.
மைசூர். அடேங்கப்பா!
இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம், அவர் நாங்கள் எங்கே இருக்காருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
சரி.
அந்த சம்பவத்தை நான் சொல்ல விரும்பலை.
சரி, சரி.
எங்கே இருக்கார் அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
ம், ம்.
கண்டுபிடிச்சிட்டு இவர் ஏன் மைசூருக்கு போனாருங்கிறதும் எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு.
புரிஞ்சிச்சு. ம்.
ஆமாம், சரி, இப்போ நாளைக்கு நான் ஷூட்டிங் வர்றேங்கிறாரு.
ம்.
ஆனால் இங்கே என்ன நடந்து போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதிப்புக்குரிய டெல்லி கணேஷ் அவர்களோட அம்மா இறந்து போயிட்டாங்க.
ஆஹா.
இப்போ வந்து இப்போ கார்த்திக் வந்து வர்றாரு அப்படின்னு சொன்னால் தேவயானி டெல்லி கணேஷ் கார்த்திக் காம்பினேஷனில் தான் எனக்கு ஒர்க் இருக்குது.
ம். ம். ம்.
மைசூர் இங்கே வச்சு பண்ண வேண்டிய ஒர்க்கு அதை கொண்டு போய் மைசூரில் அது மாதிரியான ஒரு மேட்சிங்காக ஒரு இடம் ஒன்று பிடிச்சி, ஒரு வீடு ஒன்று பிடிச்சி அந்த வீட்டில் நாங்கள் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு அந்த வேலையை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்குறோம்.
ம். ம்.
இப்போ கார்த்திக் சார் வந்தாலும் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. காரணம் என்னென்னா, டெல்லி கணேஷ் வந்து எங்கள் அம்மா அவனுடைய மரணத்துக்கு அம்மா இறந்து போயிட்டாங்க, ஐயாவோட அம்மா.
ஊருக்கு போய் ஆகணும்.
இந்த டைமில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் நான் மாட்டிக்கிட்டேன். எனக்கு வந்து கைகாலெல்லாம் நடுங்குது. ப்ரொடியூசரோட என்ன பதில் சொல்கிறது, நான் ப்ரொடியூசருக்கு
ம்.
என்ன பதில் சொல்ல முடியும்? இந்நேரம் அந்த வேலையெல்லாம் முடிச்சிருந்துருக்கணும். இவர் வராதனால அந்த வேலையெல்லாம் எதுவுமே பண்ண முடியல.
ம்.
அப்போ எல்லாமே பெண்டிங் இருக்குது. அப்போ ஐயா வந்து அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, இப்போ போயிட்டாங்க. இப்போ டெல்லி கணேஷ் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் டெல்லி கணேஷ் ஐயா வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு.
ம்.
ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, கலைஞர் சார், அம்மா இறந்து போயிட்டாங்க, அது யதார்த்தம் தான். என் தம்பி அமெரிக்காவில் இருக்கான், அவன் வந்ததுக்கப்புறம் தான் பாடியை எடுக்கணும்.
ம்.
அதுக்கு எப்படியும் ஒரு 24 ஹவர்ஸ் ஆகும், வீட்டில் வச்சுருப்பாங்க.
ஓகே.
நாங்கள் சும்மா இருந்து நான் என்ன பண்ணுறேன், உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு தெரியுது, நீங்கள் ஒரு டிக்கெட் போடுங்க எனக்கு பெங்களூருக்கு, எனக்கு வந்து பெங்களூருக்கு ஒரு டிக்கெட் போடுங்க, அங்கேருந்து நான் மைசூருக்கு வந்துடுறேன்.
ம். ம். ஓ!
ஆனால் ஒர்க்கை முடித்து அன்றைக்கி நைட்டே எனக்கு ரிட்டன் டிக்கெட் போட்டு கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு.
தன்னோட தாயோடைய பிணம் வீட்ல இருக்கு. அதை விட்டுட்டு வேலைக்கு வர்றார்.
ம் ம் அவன் எந்த அளவுக்கு அவன் ஒரு கலைஞன், எந்த அளவுக்கு கலையை நேசிக்கிறான்.
கார்த்திக்னால. இப்படி ஒரு டெடிகேட்டிவான பர்சன் இந்த பக்கம், இந்த பக்கம்.
ஆமாம். இப்போ நான் போய் கார்த்திகிட்ட வந்து நான் சொல்கிறேன், டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், சார் இந்த மாதிரி வந்து டெல்லி கணேஷ் ஐயாவோட அம்மா வந்து இறந்துட்டாங்க, அவர் வந்து அந்த மரணத்தில் இருக்கார். ஆனால் அவர் நம்ம இந்த ஒர்க்கு வந்து அவரால் நிற்கிது அப்படிங்கிறதுக்காக அவர் எனக்கு ஒரு டிக்கெட்டு போட்டு தாங்க, நான் வந்துடுறேன், எனக்கு திரும்ப என்னை எப்படியாவது சென்னைக்கு நைட்டு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு.
ம்.
நீங்கள் நாளைக்கு கரெக்டாக வந்துடுவீங்களா சார்? நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னால் நான் டிக்கெட் போடுவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன் அப்படின்னு போய் அவர்கிட்ட வந்து கேட்குறேன்.
ம்.
ஓ, பாட்டி வந்து பதறி போச்சு.
ஓ!
அம்மா பாடி வச்சுட்டு இதுக்காக வர்றேங்கிறாரா அப்படின்னு. ஆமாம் சார், இப்போ இதுதான் சார் ஒர்க்கு பெண்டிங்கே, இந்த ஒர்க் அவரோட காம்பினேஷனில் இருக்கிற சீன்ஸ் தான் சார் எடுக்கணும்.
ம். ம்.
அதனால் அவர் வந்துட்டு நான் முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறேன், உங்களால் முடிஞ்சதுன்னா வந்து ஒரே நாளையில் இந்த ஒர்க்கை முடிச்சுக்குங்கன்னு சொல்கிறாரு. எனக்கு வந்து 4 சீன் இருக்குது சார், இந்த 4 சீனையும் அவர் நீங்கள் தேவயானி 3 பேர் காம்பினேஷனில் இருக்குது, முடிச்சிடணும் அப்படின்னு நான் காலைல நீங்கள் தயவுசெய்து உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், காலைல ஒரு நீங்கள் ஒரு 9 மணிக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சாயந்தரம் ஒரு 5 மணிக்குள்ளே நம்ம அதை எடுத்துடலாம்.
ம். ம்.
நைட் நான் அவரை எப்படியாவது மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சிடுவேன், காரில் போட்டாவது நான் அனுப்பிச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணேன்.
ம்.
சரி நான் வந்துடுறேன்னு சொல்லி சொன்ன மாதிரி வந்தது அன்னைக்கு மட்டும்தான்.
ம். அவர் சொன்ன மாதிரி வர்றதுக்கு ஒரு மரணம் நிகழ வேண்டியதா இருந்திருக்கா?
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த இடத்துல மதிப்புக்குரிய டெல்லி கணேஷ் அவர்களோட அந்த கலை மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஆர்வம் இருக்குல்ல, என்னைக்கு நினச்சாலும் எனக்கு கண்ணு கலங்கும். அந்த மாதிரி எவனுமே செய்ய மாட்டாங்க உலகத்தில், எவனுமே செய்ய மாட்டாங்க.
அர்ப்பணிப்போட
குறிப்பாக வந்து இந்த இந்திய சமூகத்தில் எவனுமே செய்ய மாட்டான். பெத்த தாய் இறந்து வீட்டில் இருக்கு வச்சுட்டு நான் வந்து நான் உனக்கு என்னால் உனக்கு அந்த படத்தில் சிரமம் வந்துடக்கூடாது, ஆல்ரெடி நீ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க, கார்த்திக் வராதனால யூனிட்டை அழைச்சி கொண்டு போய் அங்கே வச்சுக்கிட்டு வெட்டியாக செலவு பண்ணிக்கிட்டு நீ அங்கே இருக்கிற, இதில் என்னால் உனக்கு வந்து அது மொத்தமாக இல்லைன்னா பேக்கப் பண்ணிட்டு தான் வரணும், அப்போ நான் அங்கே போனதே வந்து வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக அவன் அங்கேருந்து கிளம்பி வந்து அன்னைக்கு நைட் எனக்கு வந்து நடித்து கொடுத்துட்டு, அன்றைக்கி டே ஃபுல்லாக நடித்து கொடுத்துட்டு ஈவினிங் பேக்கப் ஆகி அங்கேருந்து கிளம்பி அவருடைய தாயினுடைய மரணத்துக்கு அவர் வந்தார்.
ம். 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 ம்.
அன்னைக்கு தான் வந்து கார்த்திக் வந்து கரெக்ட் டயத்துக்கு வந்து கூட இருந்து அந்த ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சு கொடுத்தார். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சாங்கு ஷூட்டிங்.
அதன் பிறகு மனம் மாறல.
ஆஹா,
ஊட்டினோனே மைசூர் ஞாபகம் தான் மறுபடியும் வருது.
ஆமாம், மொத்தம் வந்து 3 பாட்டு வந்து பேலன்ஸ் இருக்கு.
ம். ம்.
சிட்டு பறக்குது குத்தாலத்தில் தத்த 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 தத்த, இந்த 3 பாட்டும் வந்து இருக்கு பேலன்ஸு.
அதான் அதான். ம். ம்.
சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு வெளில போனாலும் பரவாயில்ல, கார்த்திகை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து அடிச்சு பிச்சிடணும் அப்படிங்கிறது மாதிரியான மனநிலை வந்துருச்சு எனக்கு.
ஓ!
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.